அனைத்து என் கம்மாளர் குல இரத்த உறவுகளுக்கு வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துசாமி ஆச்சாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு நிறுவனத் தலைவர் ஜி கே ஆர் ராஜா ஆச்சாரி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கநல்லூர் அடுத்து உள்ள புலிவலம் கிராமத்தில் வசித்து வரக்கூடிய ஜெகத்குமார் அவர்களுடைய மகள், நம்மளுடைய அன்பு தங்கை ஜனனி அவர்கள் இருபத்தெட்டு தேதியன்று ஒரு மாற்று சமுதாய இளைஞர்கள் ஒன்றிணைந்து மது போதைக்கு, கஞ்சா போதைக்கு அடிமையாகி நம் சமுதாய பெண் ஜனனி அவர்களை வலுக்கட்டாயமாக காதலிக்க தூண்டியுள்ளார். நம் சமுதாய பெண் ஜனனி பாப்பா அவர்கள் மறுத்த ஒரு காரணத்தினால் மது போதை காம வெறியர்களான சுப்பிரமணியன் என்ற நபர் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் நான்கு பேர் ஒன்றிணைந்து வீட்டிற்குள் நுழைந்து துடி துடிக்க வைத்து கால் மற்றும் கை கண்ட இடங்களில் வெட்டுக்குத்து காயங்களை ஏற்படுத்தி கொலை செய்துவிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தடுக்க சென்ற இன்னொரு தங்கையையும் வயிற்று, கழுத்து, முதுகு பகுதியில் மூன்று குத்துகள் குத்துயிர் கொலை பண்ணப்பட்டு அரசு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த செய்தி நாங்கள் கேள்விப்பட்டதும் அன்பு அன்புக்கும் பாசத்திற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகத்குமார் அவர்களை தொடர்பு கொண்டு நேற்று இரவு பேசினோம். அது மட்டும் இல்லாமல் இன்று காலையில் நம்மளுடைய அன்பு அண்ணன் ராணிப்பேட்டை ஞானசேகரன் அவர்கள் நேரில் சென்று அவர்களை விசாரித்து நலம் கூறி விசாரித்து வந்தார்கள். அவர்களிடம் இன்று காலையில் நம்ம தொடர்பு கொண்டு பேசினோம். இதற்கு உரிய நீதி கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். சுப்பிரமணியன் உட்பட இன்னும் நாலு குற்றவாளிகளை கைது பண்ண வேண்டும். இதுபோன்று தமிழ்நாட்டில் இனி நடக்க முடியாத அளவிற்கு இந்த சம்பவம் ஒரு முற்றுப்புள்ளியாக வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம் சமுதாயத்தில் இதை மாதிரி பெண்களை ரொம்ப ஒரு கீழ்த்தனமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா கேட்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை கொடுமைப்படுத்தி இப்படி செய்கிறாங்க.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மற்றும் முதலமைச்சர் அனைவரும் தக்க ஒரு நடவடிக்கை எடுத்து எங்கள் சமுதாய பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் விஸ்வகுலத்தில் உள்ள அனைத்து கட்சி, சங்கம், இயக்கம், பேரவை தலைவர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். எந்த அமைப்பு, எந்த கட்சி, எந்த சங்கம் எது வைத்திருந்தாலும் தயவு செய்து நம் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்க உங்களுடைய வரவேற்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது நாள் வரைக்கும் நம்ம சமுதாயம் ஒற்றுமை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இளைஞர்கள் ஒன்றிணைந்து. பெரியவர்கள் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஓரமாக ஒதுங்கி உங்கள் வேலையை பாருங்கள். நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது சமுதாய மக்களுக்கிடையே. தூத்துக்குடியில் நடந்ததுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம் இந்த ஜனனி பாப்பாவோட இந்த கொலை வந்து யாரையும் மறுக்க முடியாது. ஒரு பச்சை குழந்தை இந்த அளவுக்கு கொல்கிற அளவுக்கு தைரியம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த அளவுக்கு உங்களுடைய கஞ்சா போதையும் மது போதையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் போய் தப்பாக பழகலாம், தப்பாக பேசலாம், இது பண்ணலாம். உரிய நீதி கண்டிப்பான முறையில் கிடைக்கணும். இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விஸ்வகர்மாவும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.